Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். இதுவரையிலும் நடத்தின ஆண்டவர் இன்னமும் நடத்தவர் போதுமானவர். இப்பொழுது ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிறவர். இந்த நல்ல ஒரு காலை நேரத்துல இந்த அப்பாவுக்கு நேராய் எங்களுடைய முகத்தை திருப்பி உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இதுவரைக்கும் நடத்தி வந்த பாதைகளுக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு கற்றுத்தாங்க. குறிப்பாக நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் ஒவ்வொன்றும் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். நீர் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக. உம்முடைய பலத்த கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே. ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை இயேசுவின் நாமத்தினாலே செலுத்துகிறேன் யான், இயேசுவின் நாமத்தினாலே செலுத்துகிறேன் யான். பாவக்கரை நீங்க என்னை முற்றிலுமாக,
பாவக்கரை நீங்க என்னை முற்றிலுமாக,
உம் சுத்தமுள்ள இரத்தத்திற்குள் தோய்த்ததினாலே, உம் சுத்தமுள்ள இரத்தத்திற்குள் தோய்த்ததினாலே, என்னுடைய நோய்களை உம் காயங்களாலே, என்னுடைய நோய்களை உம்
காயங்களாலே
என்றைக்குமாய் தீர்த்ததினால் ஸ்தோத்தரிப்பேன் யான், என்றைக்குமாய் தீர்த்ததினால் ஸ்தோத்தரிப்பேன் யான். ஆகாயத்து பட்சிகளை
போஷிக்கும் தேவன்,
ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கும் தேவன் தினமும் என்னை போஷிப்பதால் ஸ்தோத்தரிப்பேன் யான். தினமும் என்னை போஷிப்பதால் ஸ்தோத்தரிப்பேன் யான். நாளை தினம் ஊனுடைக்காயன் சிந்தைகளை, நாளை தினம் ஊன் முனைக்காயன் சிந்தைகளை கவலையற்றதாக்கினதால் ஸ்தோத்தரிப்பேன் யான். கவலையற்றதாக்கினதால் ஸ்தோத்தரிப்பேன் யான். சீக்கிரமாய் வந்திடுவேன் என்றுரைத்தோனை, சீக்கிரமாய் வந்திடுவேன் என்றுரைத்தோனை, சீக்கிரமாய் காண்பதினால் ஸ்தோத்தரிப்பேன் யான். சீக்கிரமாய் காண்பதினால் ஸ்தோத்தரிப்பேன் யான். ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசுதேவனை, ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசுதேவனை. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேன், என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே.
அப்படி இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். காலை பொழுதுல உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே நம்ம அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். அவர் அதில் பிரியமாய் இருக்கிறார். அதை கேட்டு நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாய்களை திறந்து கர்த்தருடைய மகத்துவங்கள், கர்த்தருடைய செயல்கள் எல்லாவற்றையும் சொல்லி ஸ்தோத்திரம் சொல்ல போகிறோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்த எல்லா காரியங்களுக்காக அனுமதித்து வந்த நன்மையானாலும் தீமையானாலும் இன்பமானாலும் துன்பமானாலும் வெற்றியானாலும் தோல்வியானாலும் எல்லாவற்றிற்காக அப்படியே நன்றி சொல்ல போகிறோம். சொல்லலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், எல்ஷடாய் உம்மை துதிக்கிறோம், சர்வ வல்லமையுள்ளவரே உம்மை துதிக்கிறோம், எபினேசரே உம்மை துதிக்கிறோம், இம்மானுவேலரே உம்மை துதிக்கிறோம், கூட இருப்பவரே உம்மை துதிக்கிறோம், காலமெல்லாம் வழி நடத்துகிறவரே உம்மை துதிக்கிறோம். எங்கள் கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள் கோட்டையே உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள் கேடகமே உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள் மறைவிடமே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அண்ட சராசரங்களை வார்த்தையினால சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்னவரே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஒவ்வொரு நாளும் செய்பவரே, செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஐயா. துதிக்கு பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம். மங்காத பிரகாசமே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சேனைகளின் கர்த்தர் நீர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. இந்த காலை பொழுதுல எங்கள் துதியின் சத்தத்தை கேட்டு எங்களோடு வந்து வாசம் பண்ணும்படியாய் ஆண்டவரே நாங்கள் துதி ஸ்தோத்திரங்களை உமக்கு செலுத்துகிறோம் ஐயா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி ஆண்டவரே. நேற்றைய பகல் பொழுது முழுவதுமாக எங்களை பாதுகாத்தீரே, நன்றியப்பா. இந்த ஒரு புதிய நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. சோர்ந்து போன நேரங்களிலே எங்களை தைரியப்படுத்தினீரே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்குனீங்களே, நன்றி அப்பா. விபத்துகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்தீங்களே, நன்றி அப்பா. வியாதிப்பட்ட நேரத்துல பலன் தந்து சுகம் தந்தீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் எங்களுடைய வாழ்க்கையில செய்து வருகிற எல்லா உபகாரங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் அனுமதித்து நடந்த எல்லா காரியங்களுக்காய் இயேசுவே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி அப்பா. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொன்ன தகப்பனே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி. இப்ப கூட எங்களை நீங்க ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்கள் உண்டையா ஆண்டவரே, எல்லா பாவங்களையும் மன்னித்து கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. உமக்கு விரோதமாக செய்த பாவம், பரத்துக்கு விரோதமாக செய்த பாவம், கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாய் செய்த பாவங்கள் உண்டாகில் இப்பொழுது எங்களை கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை கழுவி என் தேவ நீர் சுத்தம் செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கெஞ்சி நிற்கிறோம் அப்பா. கழுவும் உம்முடைய திரு ரத்தத்தினால் கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. எங்களோடு வந்து வாசம் பண்ணுங்க ஆண்டவரே. கழுவப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளோடு வந்து வாசம் பண்ணுவீராக. எந்தெந்த வீடுகளிலிருந்து பிள்ளைகள் இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அத்தனை அத்தனை பிள்ளைகள் வீட்டுக்குள்ளேயோ இருக்கிற இடத்துல ஒரு தேவ மகிமை நிரப்பட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளைகள் மேல வந்து அசைவாடுவீராக. ஒரு தேவ பிரசன்னம் பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் ஐயா. பிரசன்னத்தை பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளணும் ஐயா. இந்த நாளிலும் கூட உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளை வழி நடத்த வேண்டும். உம்முடைய மகிமை பிள்ளைகளை மூடட்டும் அப்பா. இப்பொழுதும் வேதவசனத்தை வாசித்து நாங்க தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்கப்பா. வேதத்தின் ரகசியங்கள் மறைபொருளை எங்களுக்கு நீங்க கற்றுத் தருவீரா. திருச்சன்னிதானத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஒன்னு ராஜாக்கள் ஒன்னு ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் முதல் பதினாறு வசனங்களை வாசிக்கலாம். ஒன்னு ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து பதினாறு வசனங்கள்.
கிலெயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களில் பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர்,
நீ இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளி ஒளித்துக் கொண்டிரு.
அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார்.
அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே தங்கியிருந்தான்.
காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான்.
தேசத்தில் மழை பெய்யாதபடியினால் சில நாட்களுக்கு பின்பு அந்த ஆறு வற்றி போயிற்று.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர்,
நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு. உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார்.
அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தில் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். அவள் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான்.
கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றான்.
அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தம் ஆயத்தப்படுத்துகிறதற்கு இரண்டு விறகு பொறுக்கிறேன் என்றாள்.
அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. ஆனாலும் முதலில் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம்.
கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள்.
கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த காலை நேரத்துல உங்களோடு கூட இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவதிலே மிகுந்த ஒரு சந்தோஷம். அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிற வேத வார்த்தையின்படி கிருபையை கர்த்தர் பெருக பண்ணியிருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு வாசிக்க கேட்ட வேத பகுதி எல்லாருக்கும் தெரிந்த ஒரு குட்டி பிள்ளைய கேட்டா கூட அழகா அதை ஒரு சம்பவமா அப்படி சொல்லி முடிச்சிருவாங்க. எலியா தீர்க்கதரிசியின் அருமையான ஒரு சம்பவம், வாழ்க்கை சரித்திரம். அதுக்கு முந்தின அதிகாரம் வரைக்கும் எலியாவை குறித்து எதுவுமே சொல்லப்படலை. திடீர்னு எலியா வர்றார். அது முன்னாடி வரைக்கும் ராஜாக்களை குறித்து, ஆமா, யாரு சாலமோனுக்கு அப்புறமா அப்படியே தொடர்ந்து வருது, ரெகொபெயாம், அபியா அப்படியே வருது வருது. அதுக்கப்புறம் பிரிகிற தேசம் யூதா இஸ்ரவேலாய் பிரிஞ்சு, அதுல குறிப்பா ஆகாபை குறித்து இதுக்கு முந்தின அதிகாரத்துல வருது. யேசபேல திருமணம் பண்ணுகிறான், அவன் ஆகாபை எவ்வளவாய் கேடாக நேராய் நடத்தினான் அப்படிங்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல திடீர்னு எலியா தீர்க்கதரிசி வருகிறார். எலியா தீர்க்கதரிசி வந்த உடனே முதல்ல சொல்லப்பட்டிருக்க அந்த முதல் வார்த்தை, ஆமா, என்னுடைய வார்த்தையினாலே அன்றி இந்த வருஷங்களிலே மழையும் பனியும் பெய்யாதிருக்கும் என்று தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அப்படி ஒரே வார்த்தையில முதல்ல ஆரம்பிச்சிட்டார். முதல்லயே அப்படி சொல்லிட்டார். இது ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, அதுக்கு முந்தின அதிகாரம் வரைக்கும் ஆகாபை குறித்து சொல்லப்பட்டிருந்தது. ஆகாப் தீர்க்க ஆகா மன்னிக்கணும் ஆகாப் ராஜா ராஜாவுடைய அந்த நிலைமைகளை பார்க்கும்போது அவங்க எல்லாம் ஆண்டவர் விட்டுட்டு தூரமா போயிட்டாங்க, தூரமா போயிட்டாங்க. தேசத்தின் ஜனங்களையும் அதே போல தூரமா போகிறதுக்கு எவ்வளவு கேடு பண்ண முடியுமோ பண்ணிட்டாங்க. ஆமா, அவங்க கூட சாப்பிடுறதுக்கு நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசி, தோப்பு தீர்க்கதரிசி ஒரு நானூறு பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஓஹோன்னு ஆயிட்டு ஆண்டவரை சுத்தமா விட்டாச்சு. ஆகவே தான் தீர்க்கதரிசி திடீரென்ற வார்த்தையை சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தையினாலே அன்றி. காரணம், தேசம் பாவத்துக்குள்ள விழுந்துருச்சு சொல்றதை பார்க்கணும். சரி, இது நமக்கு தெரிஞ்ச சம்பவம். இப்போ ஆண்டவரும் தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை கனம் பண்ணுகிறார். தேசத்துல மழை பெய்யாதபடிக்கு எல்லாம் பஞ்சம் ஆரம்பிச்சுட்டு இந்த சூழ்நிலையில ஆண்டவர் ஒரு வார்த்தையை கற்றுக் கொடுக்கிறார். போ, உனக்கு ஒன்ன நான் போஷிக்கணும்ல, அதனால நேரா கேரித் ஆற்றண்டையில ஒளித்து கொண்டிரு, ஒளித்து கொண்டிரு. ஏன் ஒளிக்க சொன்னார்? என்ன ஏன் ஒளிக்க சொன்னார்? ஏற்கனவே இந்த இதை நம்ம பிரசங்கமா முன்னாடி கேட்டிருப்போம். ஒளிக்க சொன்னதுக்கு காரணமே, தீர்க்கதரிசியாகிய உங்களை கொல்றதுக்கு ஆகாப் ராஜா வேகமா தேடுவான், அதனால நீ ஒளிச்சிக்க அப்படின்னு சொல்லி ஆண்டு சொல்றதை பை ஒளித்து கொண்டிரு. சரி, ஒளித்து கொண்டிருந்த இந்த எலியா தீர்க்கதரிசி ஆற்றுல வரக்கூடிய தண்ணீரை குடிக்கிறார். ரொம்ப சந்தோஷம். ஆனால் காலையிலையும் சாயங்காலம் சுட சுட அப்பமும் இறைச்சியும் வருது, அப்பமும் இறைச்சியும் வருது. தீர்க்கதரிசியாகிய எலியாவை குறித்து பார்க்கும்போது நல்ல ஆண்டவர் நல்லா அவர் மேல அக்கறை எடுத்து அவன் அழகா பஞ்ச காலத்திலையும் அவர் போஷிக்கப்படணுங்கிறதுக்காக வேண்டி அப்பமும் இறைச்சியும் காகங்கள் மூலமா வருகிறது. சரியா? ரைட். இப்போ ஆத்துல தண்ணி வத்தி போச்சு, ஆத்துல தண்ணி வத்தி போச்சு. தண்ணி வத்துறதுனால அப்பமும் இறைச்சியும் கிடைச்சிருக்குமா, வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி மனசுல ஒரு கேள்வி கேட்டா நான் சொல்லுவேன், என்னுடைய ஐதீகத்தின்படி கண்டிப்பா வந்திருக்கார், கண்டிப்பா வந்திருக்கார். ஏன்னா ஆண்டவர் அங்க ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், உன்னை போஷிக்கும்படி அழகா சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போனீங்கன்னா அங்க ஒரு விதவைக்கு நான் கட்டளை இட்டேன், கட்டளை இட்டேன். சரி, இப்ப இந்த இடத்துல வரும்போது நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உதவி வந்துகிட்டே இருக்கு, காலைதோறும் மாலைதோறும் அழகான அப்பமும் சூப்பரா இறைச்சியும். ஆண்டவர் கொடுக்கிறது அப்பாடா நினைக்கும் போதே புல்லரிக்கு. அது ஆண்டவர் கொடுக்கிற அப்பம், ஆண்டவர் கொடுக்கிற இறைச்சி, அப்ப சூப்பர் வருது. ஆனா தொடர்ந்து நான் அதையே எதிர்பார்த்து காத்திருக்க கூடாது. ஒரு நாள் வற்றி போகும், இந்த உலகத்து காரியம் வற்றி போகும். ஆண்டவர் சில விஷயங்களை அழகா கத்துக் கொடுக்கிறார். பார்த்தீங்களா? தண்ணி வத்திருச்சு, வத்துனதுனால உனக்கு குடிக்க தண்ணீர் இல்லை, அதனால உனக்கு வரக்கூடிய அப்பம் உனக்கு வரக்கூடிய இறைச்சி நின்னுரும் அப்படிங்கிறத அவன் புரியாது இருக்கிற நேரத்துல ஆண்டவர் கத்துக் கொடுக்கிற காரியம்தான் இது. நீ எழுந்து அவன் சீதோனுக்கு அடுத்த சாரிபாத்து ஊருக்கு போ. ஆமா, ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்தின் காரியத்துல அநேகர் ஒத்தாசையா இருந்திருக்கலாம், அநேகர் உதவி செய்திருக்கலாம், ஏன் ஒரு அரசியல் ரீதியா கூட நமக்கு சப்போர்ட் இருந்திருக்கலாம். காலம் ஒண்ணு வரும்போது கண்டிப்பா அது கட்டுப்படுத்தப்படும், அது அடைக்கப்படும் அந்த வாசல். அப்பவும் நீங்க அதையே எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையிலையும் குறைவுகள் வந்துடும். ஏன்னா ஆண்டவர் அந்த பாதையை அடைச்சிட்டார், இன்னொரு பாதையை உங்களுக்கு வச்சிருக்கிறார். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் அதுதான். உங்களுக்கு வந்த உதவி, உங்களுக்கு வந்த ஒத்தாசை ஒருவேளை கட்டுப்படுத்தப்பட்டதுனால குறைவுபட்டது போல் நீங்க இருக்கலாம், புலம்பிக்கிட்டு இருக்கலாம், ஐயோ ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்க உங்களுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கக்கூடிய ஒரே இடம் சங்கீதக்காரர் சொல்கிறது போல நூத்தி இருபத்தி ஒண்ணாம் சங்கீதம் தான். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். மறுபடியும் நான் காகத்தை பார்க்க மாட்டேன், ஒத்தாசை தரக்கூடிய கர்த்தரை நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தரை நோக்கி பார்க்கிறதற்கு இன்றைக்கு நீங்க அழைக்கப்படுறீங்க. ஏன்னா இங்கிருந்து மனுஷ உதவிங்கிறது என்னைக்காவது ஒரு நாள் ஸ்டாப் ஆயிரும் ஆயிரும். நான் உனக்கு, நான் உன் கூட, நான் உனக்கு என்னாலும் இப்படி சொல்றவங்களாம் இல்லாமலே போயிருந்தாங்க. ஆள் எங்க போயிருக்காங்கன்னே தெரியாது, இருக்காங்க ஆனாலும் தெரியாது, அப்படி போயிருவாங்க. ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. தண்ணி வத்திருச்சுல எலும்பு, சீதோனுக்கு சாரிபாத்துக்கு போ, அங்க ஒரு ஸ்திரீக்கு கட்டளையிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இப்ப கட்டளையிட்டாச்சுல, அப்போ சாரிபாத்துக்கு போறோன்னு ஆட்டோமேட்டிக்கா அந்த பண்ணு வந்து கொண்டு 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 தானே. ஆமா, இந்த வார்த்தையை கேட்கும் போது தான் எனக்கு இன்னொரு ஞாபகம், ஒரு பிரசங்கம் கேட்ட மாதிரி ஞாபகம் இருக்கு. இப்போ அந்த சாரிபாத்துக்கு போய் கட்டளையிட்டாச்சு ஆண்டவர். ஆனா அந்த ஸ்திரீ விறகு பொறுக்கும் போது கேட்கணும் கேட்கணும் கேட்கணும். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற காரியங்கள் நாம குறைவோடு இருக்கக்கூடாது என்பதுதான் தேவ திட்டமும் சித்தமும். ஆனால் குறைவு அப்படிங்கிற ஒரு காரியம் வரும்போது ஆண்டவர் நமக்கு இன்னொரு மாற்று பாதை கண்டிப்பாக வச்சிருக்கிறார். அதை மறந்துடக்கூடாது. அந்த பாதையில போனா ஆண்டவர் சொன்ன கட்டளைப்படி எல்லாம் நடக்குது, சரிதான். ஆனா நாம கேட்கணும். அந்த அம்மாட்ட எலியா தீர்க்கதரிசி கேட்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த அம்மா கொடுத்துருக்குமா? அதுக்குள்ளேயே ஒரு ஆதங்கம் இருக்கு. நானும் என் மகனும் ஆளுக்கு ஒண்ணு சுட்டு சாப்பிட்டுட்டு சாக போறோம், இதுதான் எங்களுடைய நிலைமை. இதே நிலைமை இருந்தாலும் ஆண்டவர் கட்டளையிட்ட பிறகு அதுல குறைவு இருக்காது. பாருங்க, அந்த சம்பவம் சொல்லுகிறது, தேசத்துல பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் அவனும், அதாவது தீர்க்கதரிசியாக எலியாவும் அவளும் அந்த அந்த பெண்மணியும் அவன் மகனும் அவன் குடும்பத்தார் எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டாங்க. ஒரு அப்பந்தான் இருக்கு, அதுக்குத்தான் அடைக்குதான் மாவு இருக்கு, அதுக்குதான் எண்ணெய் இருக்கு. எங்க இருந்து வந்துச்சு?
கர்த்தர் அருமையாக போஷிக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒண்ணு மறந்துடக்கூடாது. சங்கீதம் நூத்தி நாலுல சங்கீதக்காரர் எழுதி வச்சிருக்கிறார், நீர் சிருஷ்டித்த ஒவ்வொரு சிருஷ்டிகளும் பிராணிகளும் உம்மை நோக்கி பார்க்கும், நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும் அப்படின்னு அழகா எழுதப்பட்டிருக்கு. இப்போ காலை நேரத்துல அவரை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சுட்டா கேரித்து வத்தி போனாலும் உங்களுக்கு ஒரு மேன்மையை கர்த்தர் கண்டிப்பாக அனுமதிக்கிறவர். அதை மறந்துடாதீங்க. கேரித்து வத்திட்டு போயிருக்கலாம், ஆத்து தண்ணி வற்றி போயிருக்கலாம். அது வற்றினாலும் உங்களுக்கு கொடுக்கிற ஆண்டவர் வற்றி போகிற காரியத்தை வைக்கல, ஒரு நிறைவை வச்சிருக்கிறார், நிச்சயமாய் தருவார். மறந்துடாதீங்க, சரியா? அப்படி எல்லா சிருஷ்டிகளும் அவரை நோக்கி பார்க்கின்றது, அவர்கள் அவர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு இடத்துல சங்கீதத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தி மூணாவது சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்கிறது. வேலைக்காரரின் கண்கள் எஜமான்களின் கைகளை நோக்கி இருக்குமா போல, வேலைக்காரியின் கண்கள் எஜமானியின் கண்கள் கைகளை நோக்கி இருக்குமா போல, தேவனே நீர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த காலை நேரத்துல நீங்க நோக்கி கொண்டிருக்கிற ஒரே ஒரு காரியம், ஒரு கேரித்து அல்ல, ஒரு காகம் அல்ல, ஒரு அப்பம் வரும், ஒரு இறைச்சி வரும், அதுவல்ல, எனக்கு ஒத்தாசை வரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பஞ்சகாலமா இருந்தாலும் உங்களுக்கு ஆண்டவர் போஷிக்கிறதற்கு ஒரு போதுமானவர், ஆசீர்வதித்து நடத்துவார். பாருங்க, அன்னாள் வித்தியாசமான சூழ்நிலையில ஆண்டவர்கிட்ட போய் இது எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தருவீரானான்னு சொல்லி எப்ப கேட்டாங்களோ அடுத்த நிமிஷம் வாக்கு பண்ணப்பட்டு இல்லையா? இன்றைக்கு இந்த காலை நேரத்துல உங்க பணி உங்க பணிகளுக்கு போக போறீங்க, அங்கிருந்து ஒத்தாசை வந்துடும், இங்கிருந்து ஒத்தாசை வந்துடும். அப்படி அல்ல, அவரை நோக்கி பார்க்க நீங்கள் திருப்தி ஆவீர்கள். ஆமா, எஜமானுடைய முகத்தை நோக்கி பார்க்கிறது போல ஆண்டவரே உம்முடைய கைகளை நோக்கி நாங்க பார்க்கிறோம்னு சொல்லிட்டு கடந்து போங்க. உங்களுக்கு ஒத்தாசை எல்லாம் அவர்கிட்ட இருந்து வரும். ஒன்னும் குறைவு இல்லாம நேர்த்தியாய் கர்த்தர் நடத்துவார். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அந்த சந்தோஷத்தோடு கூட புறப்பட்டு புறப்பட்டு போங்க. அப்படியே முழங்கால் போட்டு நம்ம ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இம்மட்டுமாய் நீர் எங்களோடு கூட இருந்து நடத்தி நம்முடைய தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா. கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துல காலையிலே வந்து நின்று ஆண்டவரே பாடி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வேதவசனத்தை வாசித்து தியானிக்க கொடுத்த கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலேயும் கூட எங்களை நடத்தும்படியாய், எங்களை பாதுகாக்கும்படியாய், ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், எங்கள் குறைவுகள் நிறைவாகும்படியாய், ஆண்டவரே இருக்கிறதை ஆண்டவரே திருப்தியாக்கி நடத்தும்படியாய், குறைவில்லாதபடி நடத்தும்படியாய் இப்படி சமூகத்துல நாங்கள் கெஞ்சி நிற்கிறோம் அப்பா. ஆண்டவரே பஞ்ச காலம் முழுவதும் பானையில மா, கலசத்துல எண்ணெய் செலவழியாதபடி குறைந்து போகாதபடி ஆண்டவரே ஒரு விருத்தியை கொடுத்த ஆண்டவர் இந்த நாளில் கூட இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில குடும்பத்துல குறைவுகள் இல்லாதபடி குறைவுகளை நிறைவாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காய் நன்றி. என்னென்ன தேவையோடு பிள்ளைகள் இருக்கிறாங்களோ, என்னென்ன வாழ்க்கையில நம்பிக்கையோடு இருக்கிறாங்களோ அத்தனை தேவைகளையும் உன் பேரில வைத்திருக்கிற நம்பிக்கையின் நிமித்தமாய் என் ஆண்டவர் நீர் நிறைவாக்கி நடத்துவீரா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் ஐயா. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், மேற்படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், விரும்புகிற மேற்படிப்பு, விரும்புகிற வேலை கொடுத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னைக்கு யார் யார் வேலை விஷயமா இன்டர்வியூக்கு போறாங்களோ அல்லது வேலை விஷயமா யாரிடத்துல கேட்டு போறாங்களோ பிள்ளைகளுக்கு அந்த வேலைகள் இன்னைக்கு கிடைக்கும்படி செய்யுங்க, கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். பாவ பழக்க வழக்கத்துல அடிமைத்தனத்துல இருக்கிற பிள்ளைகள் விடுவிக்கப்படட்டும். போதை வஸ்துக்கள் அடிமைத்தனத்துல இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்மை விட்டு தூரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்மோடு நெருங்கி ஜீவிக்க உதவி செய்யுங்க. திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். ஆண்டவரே, திருமண வயதை கடந்து நிற்கிற குடும்பங்கள் ஏராளம். ஒன்றல்ல ரெண்டல்ல, ஒரே குடும்பத்துல ரெண்டு மூணு பேர் திருமணமாகாமல் இருக்கிறதெல்லாம் நீங்க பாக்குறீங்கப்பா. என் ஆண்டவரே மனம் இறங்குங்க, ஒரு அற்புதம் செய்யுங்க. ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை கொண்டு வந்து திருமணத்தை நடத்தி பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட கிருபை செய்யுங்க. கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். பிள்ளைகள் கருத்தரிக்க உதவி செய்யுங்கப்பா. என் தேவன் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களிலே காணப்படுகிற சமாதான குறைவு, பிரிவினைகள், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் மாறட்டும் ஐயா. கணவன் மனைவிக்கு இடையில காணப்படுகிற பிரிவினைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. ஒரு சமாதான சந்தோஷம் ஐக்கியம் இணைந்து வாழ கிருபை செய்யுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம்.
தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விளைச்சல் பெருகட்டும், விளைச்சல் பெருகட்டும். என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்க. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி. வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, தொழிலை ஆசீர்வதிங்க. எல்லா தொழில் முடக்கங்கள் மாறட்டும் ஆண்டவரே. வியாபாரத்துல விருத்தி உண்டாகட்டும், கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் வீடு கட்டுறாங்களோ, வீடு கட்டுகிற காரியங்கள் வாய்க்கட்டும், வீடு கட்டுகிற பணி தடையில்லாதபடி நடக்கட்டும், வீட்டை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்கட்டும். இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும் ஐயா. நன்மையும் கிருபையும் தொடரட்டும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். சகல விதமான நன்மைகளும் பிள்ளைகளுக்கு உண்டாகும்படி செய்யுங்க. இந்த நாளை குறித்து கலங்கி போயிருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே பொழுது விடிந்தால் நான் என்ன செய்வேன், என்னுடைய தேவைகள் இவ்வளவாய் இருக்கிறதே, நான் சந்திக்க போகிற பிரச்சனைகள் இப்படி இருக்கிறதே, நான் இன்னைக்கு கடந்து செல்வது எப்படின்னு சொல்லி இந்த நாளை குறித்து பல கேள்விக்குறியோடு இருக்கிற பிள்ளைகளுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதிலாய் என் தேவன் இருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறட்டும், பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. என் ஆண்டவர் பிள்ளைகளை செம்மையான வழியில இன்னைக்கு நடத்துங்க. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. எங்க போனால் வந்தாலும் உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும். விபத்துகளுக்கும் நாச மோசங்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. செய்கிற காரியத்தை எல்லாம் உம்முடைய பலத்தினால் ஜெயத்துடன் செய்து முடிக்க உதவி செய்யுங்க. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் முழு உள்ளமே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் காலையில நடக்கிற இந்த ஜெபத்துல நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்கள். மீண்டும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆமா திங்கட்கிழமை காலையில ஆறு மணிக்கு இதே ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.